கிங்டம் திரை விமர்சனம். படத்தின் நாயகன் சூரி சிறுவயதில் வீட்டை விட்டு ஓடிய தனது அண்ணன் சிவாவை கண்டுபிடிக்க வேண்டுமென்ற கனவுடன் இருக்கும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக அண்ணனை கண்டுபிடிக்க வழியே இல்லை என்ற நிலையில் இருக்கும் போது சூரி சூரி மீது ஆர்வம் காட்டும் மேல் அதிகாரி ஒருவர் அவனை ரகசிய உளவாளியாக ஒரு வேலையை செய்து முடித்தால் அவனது அண்ணனை கண்டுபிடிக்க உதவுவதாக கூறுகிறார். அதற்கு ஓகே சொல்லும் சூரி அந்த வேலையை முடித்தாரா அண்ணனை கண்டுபிடித்தாரா என்பதை நோக்கிய கதை மொத்தமும் நகர்கிறது. மேலும் சொல்லிய சுருக்கம்தான் கதையின் உருவம் என்றாலும் அதனுள் சில சுவாரஸ்யங்களையும் புகுத்த முயன்றுள்ளார் இயக்குனரும் எழுத்தாளருமான கௌதம். இதை பற்றி சில நிமிடங்களில் பார்க்கலாம். இதற்கு முன் படத்தின் ஹீரோ விஜய் தேவரகொண்டான் கடைசியாக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஹீரோவாக திரையில் வந்தவர் இப்போதுதான் மீண்டும் திரையில் முகம் காட்டியிருக்கிறார். நடுவில் கல்கி திரைப்படத்தில் அர்ஜுனனாக கேமியோ ரோலில் நடித்திருந்த ஹீரோவாக முழு நீளத்தில் இப்பதான் வந்திருக்கிறார். இத்திரைப்படத்தில் முழுமையாக அவரது நடிப்பு சிறப்பாக உள்ளது. முழு கதையை பார்ப்போம் வாங்கள். எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாத நிலையில் இருக்கும் கான்ஸ்டபிளாகவும் சரி யாராக இருந்தாலும் வெட்டுவேன் என ரவுடியாக கச்சிதமாக பொருந்தி திரையில் மிரட்டி இருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பா. சப்போர்ட் பண்ணுங்க please. All friends, thank you for வாட்சிங்.